அன்பான ஜெயம் FM நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உங்கள் நாள் சிறப்பாக, பாசிட்டிவாக, ஹாப்பியாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடன் இணைவது உங்கள் ஆர்ஜே பத்மா புத்தம் புது காலை ப்ரோக்ராமில். மார்னிங் டைமில் பரபரப்பாக வேலை செஞ்சிட்ருக்கீங்களா? இல்லை ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை வேறு எதுவும் ஒர்க்கில் பிஸியாக இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ஜெயம் FM கேட்டுக்கிட்டே பண்ணுங்கள். உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், உங்கள் வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், சில விஷயங்களும் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், இனிமையான பாடல்களால் உங்கள் நெஞ்சமும் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். உங்களுக்காக இதோ பெண்ணின் மனதை தொட்டு படத்திலிருந்து ஒரு எவர் கிரீன் சாங் ப்ளே ஆக போகுது. கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஸ்வீட் சாங்கை கேட்டு கண்டிப்பாக சில் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டியூஸ்டேவை வந்து நம்ம டிப்ஸ் டியூஸ்டேவாக செலிப்ரேட் பண்ணலான்னு நான் யோசிச்சு வச்சுருக்கேன். நிறைய டிப்ஸ் கொடுக்கறதுக்காக நான் ரெடி ஆகிட்டேங்க. கேட்குறதுக்கு நீங்களும் ரெடி ஆகிக்கங்க. எந்த மாதிரியான டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ஜஸ்ட் யோசிச்சுட்டு இருந்தேங்க. நிறைய பேர் மார்னிங் எழுந்திரிச்சா அந்த டீ காஃபி குடிக்கணும் அப்படியே ஒரு மாதிரி அடிக்ஷன் மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த டீ காஃபி குடிக்காமல் வேறு என்னென்ன விஷயம்லாம் நம்ம வந்துட்டு புதுசு புதுசாக ட்ரை பண்ணலாம் டீ காஃபிக்கு பதிலாக அப்படின்னு நிறைய விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். My dear Jayam FM listeners, be ready to catch my point. ஒரு அழகான பாடல் உங்களுக்காக ப்ளே ஆக போகுது. இணைஞ்சிருங்க ஜெயம் எஃப்எம்மோட. வானம் என்ன வானம் தொட்டு விடலாம், வானத்தையே தொட்டுடலாம் அப்படிங்கிற அளவுக்கு எவ்வளவோ லைன்ஸ் இருக்குது, எவ்வளவோ விஷயங்கள் சாதிச்சிட்ருக்காங்க இந்த உலகத்தில். ஆஃப்டர் ஆல் ஒரு டீ, ஒரு காஃபி இதையெல்லாம் விட்டுட்டு வேறு ஏதாவது அதுக்கு ஆல்டர்னேட் எடுக்கிறதாங்க பெரிய விஷயம். கண்டிப்பாக நம்மளால் முடியுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் நான் ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்கேன். அந்த லிஸ்ட்டெல்லாம் வந்துட்டு ஒன்று மைண்டை ஷார்ப் பண்ணி மைண்டுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா பேப்பர் பென் எடுத்து வச்சுக்கோங்க. இதோ இந்த பாட்டு கேட்டு முடிச்சதையும் உங்களுக்கு வந்துட்டு நான் லிஸ்ட்டை சொல்ல போகிறேன். செம்ம எனர்ஜெட்டிக்காக ஒரு சாங்கு கேட்டு வந்துட்டீங்களா? பத்மா என்ன மாதிரி வித்தியாசமாக டீயெல்லாம் சொல்ல போகிறாங்கன்னு நிறைய பேர் கண்டிப்பாக யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோ உங்களுக்காக நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டைமு கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு டீ குடித்தாதான் அந்த டேவை என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியும், இல்லை காஃபி ஒரு டம்ளர் குடித்தாதான் அந்த டேவை என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியும், இல்லை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஏதாவது குடிக்கணும், பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறம், இல்லை 11 o'clock ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என் மைண்டு டீ காஃபி வேணும்னு கேட்குங்க. அதே மாதிரி தான் ஈவினிங் 4 மணிக்கு இந்த மாதிரி சில டைம்ஸ் எல்லாம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க அவங்களுக்குன்னு இந்த டீ காஃபி குடிக்கிறதுக்கெல்லாம். அந்த டைமில் நான் சொல்ல போகிற இந்த வித்தியாச வித்தியாசமான டீயை கண்டிப்பாக நீங்கள் குடிக்கலாம். எந்த டைமாக இருந்தாலும் எந்த வயசில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக குடிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி டீ. செம்பருத்தி கண்டிப்பாக எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் கிடைக்கும், கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஒரு 4 செம்பருத்தியை பறித்து போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி நாட்டு சர்க்கரையோ இல்லை கொஞ்சம் கருப்பட்டியோ போட்டு கொஞ்சமாக கொதிக்க வச்சு குடிச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராகவே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக ஒரு டம்ளர் செம்பருத்தி டீ குடிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிரும்.
இதே மாதிரி தான் சங்குப்பூன்னு சொல்லுவாங்க. ப்ளூ கலரில் இருக்கும். நல்லா நிறைய பூ, ஒரு கை பூவை போட்டு ஒரு 3 டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அழகாக ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிக்கலாம் சங்குப்பூ டீ. அதே மாதிரி ஆவாரம் பூ. ஆவாரம் பூ தெரியாதவங்க அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எல்லோ கலரில் செம்மையாக இருக்கும் இல்லையா? ஆவாரம் பூ ஒரு கையை தூக்கி போட்டு எப்பவும் போல் கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் அழகாக காலையில் குடிக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய டீ ஐட்டம்ஸ் இருக்குங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு 3 சொல்லியிருக்கேன். செம்பருத்தி, ஆவாரம் பூ, சங்குப்பூ. ஓகேவா? இதை அப்படியே மைண்டில் வச்சுட்டு அடுத்த பாட்டை கேட்டுட்டு வாங்க. இன்னும் என்னென்ன இருக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்னங்க பாட்டு கேட்குற கேப்பில் யாரும் எதுவும் டீ போட்டு ட்ரை பண்ணீங்களா? செம்பருத்தியை போட்டு கொதிக்க வச்சு ட்ரை பண்ணி யாரும் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்களா? டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு 4 வெரைட்டிஸ் ஆஃப் டீ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னென்னு பாருங்கள். புதினா இலைகள். புதினா இலையை வந்துட்டு எந்த டீயோட வேணாலும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை புதினா இலையை மட்டும் தனியாக போட்டு கொதிக்க வச்சு கூட நம்ம குடிச்சிக்கலாம். அடுத்து பவளமல்லி பூ கேள்விப்பட்டிருக்கீங்களா? அருமையாக வாசனையாக இருக்குங்க. அந்த பூவை வந்துட்டு ஒரு கைப்பிடி போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடித்தோம் அப்படின்னா எந்த மாதிரியான ஃபீவராக இருந்தாலும் அது வந்துட்டு நம்மளை விட்டு போயிடும். அதே மாதிரி அந்த பூ பவளமல்லி பூ டீயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதை விட இன்னும் 2 சூப்பரான டீ இருக்குது. கொய்யா இலை. கொய்யா இலைக்குள்ளே புளியெல்லாம் வச்சு சின்ன வயசில் நாங்கள்லாம் சாப்பிட்ருக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் கொய்யா இலையை வந்துட்டு ஒரு கைப்பிடி பறித்து போட்டு கொதிக்க வச்சு ஒரு டீ மாதிரி குடித்தோம், நல்லா துவர்ப்பாக இருக்கும் அந்த டீ. அப்படியே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. அது ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா லெமன் லீவ்ஸு, இல்லை எலுமிச்சம்பழ இலைகள் இருக்கு இல்லையா, அப்படியே முள் படாமல் அழுங்காப்பில் பறித்து அந்த ஒரு 10 லீவ்ஸ் அந்த மாதிரி பறித்து ஒரு 2 டம்ளர் தண்ணிக்கு 10 லீவ்ஸு கரெக்டாக இருக்கும். போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு குடிச்சு பாருங்களேன். அந்த மாதிரி டேஸ்ட்டுக்கெல்லாம் பழகுனீங்க அப்படின்னா டீ காஃபியெல்லாம் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு 3 டைப்ஸ் ஆஃப் டீ சொன்னேன். இப்போ வந்துட்டு ஒரு 4 டைப்ஸ் சொல்லியிருக்கேன். அடுத்து உங்களுக்கு ஒரு பாட்டு ப்ளே ஆக போகுது. முடிஞ்சால் இப்போ நான் சொன்னதில் ஏதாவது ஒரு டீயை ட்ரை பண்ணி பாருங்கள் பாட்டு முடியறதுக்குள்ளே. நீங்கள் ரசித்து கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் FM, உலகத் தமிழர்களின் இசைக்குயில். ஓகேங்க, நல்ல நல்ல பாட்டு, சூப்பர் சூப்பரான டிப்ஸ் எல்லாம் கேட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பத்மா என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு யாரும் யோசிச்சுட்ருப்பீங்களா? அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்காக இதோ ரொம்ப ஈஸியாக போடுற டீங்க. ஐயோ, வெளில போய் டக்கு டக்குன்னு என்னால் பறிச்சுட்டு வந்தெல்லாம் போட முடியாது, கிச்சனில் நான் ரொம்ப மார்னிங் டைமில் பிஸியாக இருப்பேன் அப்படின்னா கிச்சனில் இருக்கிற ஐட்டம்ஸை வச்சு அருமையாக டீ போட்டு குடிக்கலாங்க. சோம்பு, சீரகம், ஓமம், மிளகு, பட்டை, கிராம்பு, இந்த மாதிரி எந்த மாதிரியான ஐட்டம் வேணாலும் எடுத்துக்கலாம். 1 2 ஒன்றா போட்டோ இல்லை மல்லி டீ போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி எந்த ஐட்டம்ஸை வேணாலும் எடுத்து ஒன்று ரெண்டு மிக்ஸ் பண்ணலாம். இப்போ சோம்பும் சீரகமும் போட்டு ஒன்றா கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஓமமும் சீரகமும் போட்டு ஒன்றா கொதிக்க வச்சு குடிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகும் சீரகமும் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். மல்லியை தனியாக போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். அதே மாதிரி சுக்கு இஞ்சியும் வந்துட்டு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. தட்டி போட்டு அழகாக கொதிக்க வச்சு கூட கரும்பு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ மிக்ஸ் பண்ணி ஒரு டம்ளர் குடித்தோம் அப்படின்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. நான் இது வரைக்கும் சொன்ன எல்லா டீயுமே போட்டு குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அமிர்தம் மாதிரி இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ ஒரு இனிமையாக குடித்தோம் அப்படின்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரியான டீக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வாரத்தில் 1 or 2 days replace பண்ணி பழகுங்க. இல்லை மார்னிங் மட்டும், இல்லை ஈவினிங் மட்டும், இல்லை 11 மணிக்கு குடிக்கிறப்ப மட்டும், இந்த மாதிரி கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி ஒன்று ஒன்றா போட்டு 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 குடிச்சு பழகுனீங்க அப்படின்னா நம்மளோட நார்மல் டீ காஃபிங்கிற விஷயமே மறந்துடும். கிச்சன்லேயே அந்த விஷயங்கள் இருக்காது, டீ காஃபி தூளே இருக்காது. யாராவது வந்தாங்கன்னா ஓடி போய் வாங்கிட்டு வந்து டீ போடுறது காஃபி போடுறதுங்கிற மாதிரி ஆகிடும். நம்மளோட சேஞ்ச் அப்படிங்கிறது அந்தளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். இப்போ வந்துட்டு ஒரு விஷயம், உங்களுக்கு ஒரு குட்டி தம்பி பிரணவேஷ்னு சொல்லிட்டு ஒரு குட்டி தம்பி வந்துட்டு 9.5 இயர்ஸ் ஆக போகுது. அவங்க எந்த மாதிரியான ஹெர்பல் டீஸ் எல்லாம் மார்னிங்கும் ஈவினிங்கும் குடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறாங்க, கேளுங்க. வாங்க பிரணவேஷ் குட்டி, ஜெயம் எஃப்எம் நேயர்களுக்காக நீங்கள் என்ன மாதிரி ஹெர்பல் டீஸ் எல்லாம் குடிக்கிறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் டெய்லி குடிக்கிற சில ஹெர்பல் டீஸை உங்களுக்கு சொல்ல போகிறேன். செம்பருத்தி tea, கொய்யா leaves tea, lemon leaves tea, சங்கு பூ டீ, இதெல்லாம் நான் டெய்லியும் குடிப்பேன். இதெல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்ன மாதிரி சின்ன பசங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாவ், சூப்பர் தம்பி, thank you. ஜெயம் எஃப்எம்மோட இணைஞ்சிருங்க. இன்னும் நிறைய நிறைய இன்ஃபர்மேஷனும் லவ்லி லவ்லி சாங்ஸும் ப்ளே ஆக போகுது. Enjoy with your Jayam FM. இந்த டீ ஐட்டம்ஸ் மாதிரியே மார்னிங் ஈவினிங் டைமில் சூப் ஐட்டம்ஸும் குடிக்கலாங்க. எல்லா வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணியுமே சூப்பு ப்ரிப்பேர் பண்ணலாம். நான்வெஜ் சூப் ஐட்டம்ஸ் குடிக்கலாம். கீரையில் எல்லா கீரையிலையுமே சூப்பு, ஜஸ்ட்டு வெஜிடபிள்ஸோ கீரையோ எதாக இருந்தாலும் கொஞ்சம் போட்டு கூட ஆனியன், அதுக்கப்புறம் இது மிளகு, சீரகம், பூண்டு, மஞ்சத்தூள் இதெல்லாம் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அழகாக வடித்து குடித்தோம் அப்படின்னா அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டீ ஐட்டம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுவேன், கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி சூப் ஐட்டம்ஸும் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் டீ காஃபிக்கு பொதுவாக. ஏன்னா ஒரு 5 மினிட்ஸ் தான் எல்லாமே, நம்மளுக்கு 5 நிமிஷம் தாங்க டைமு. நிறைய நேரம்லாம் நீங்கள் இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிறது இல்லை. 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையான டீயோ இல்லை ஏதாவது ஒரு சூப்போ போட்டு குடிச்சிக்கலாம். ஓகேங்களா? டீ ஐட்டம்ஸு, சூப் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இன்னும் வேறு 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 வேணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க அடுத்த டியூஸ்டே வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஊற வச்சு காலையில் எதெல்லாம் குடிக்கலாம், ஜூஸியாக ஹெல்த்தியாக drink items, coconut milk drink, அந்த மாதிரி நிறைய ட்ரிங்க் ஐட்டம்ஸ் இருக்குங்க.
Uncooked item just அரைச்சி புழிஞ்சு குடிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டியூஸ்டே வரைக்கும் வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட் டியூஸ்டே ப்ரோக்ராமில் உங்களுக்கு இன்னும் ஹெல்த்தியான ட்ரிங்க் ஐட்டம்ஸ் பற்றி நான் நிறைய சொல்ல போகிறேன். மோஸ்ட் நம்ம ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி டீ ஐட்டம்ஸு, சூப் ஐட்டம்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக நான் யோசிக்கிறேன். நல்ல நல்ல விஷயங்கள் சொன்ன சந்தோஷமும் நிறைவும் எனக்கு இருக்குது எப்பவும் போல். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து நீங்களும் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருந்தீங்க அப்படின்னா எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து புதுசு புதுசாக டீ ப்ரிப்பேர் பண்ணி நீங்களும் குடிங்க, ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க. லாஸ்ட்டாக ஒரே ஒரு சின்ன டிப் மட்டும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துட்டு நான் ப்ரோக்ராம் வைண்ட் அப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேங்க. மார்னிங் டைமில் மட்டும் நம்ம இந்த நார்மல் டீ காஃபியோ இல்லை வேறு ஏதாவது டீயோ இல்லை சூப் ஐட்டம்ஸ் எதை குடிக்கிறதுனாலும் வெறும் வயிற்றில் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம குடிக்கக்கூடாது. தண்ணி குடிக்கணும். காலையில் எழுந்திரிச்சதையும் கண்டிப்பாக தண்ணி குடிச்சிட்டு ஒரு 15 to 20 minutes அல்லது 30 மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ண முடியும்னா வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த மாதிரி டீ ஐட்டம்ஸ், சூப் ஐட்டம்ஸ்னாலும் நீங்கள் குடிக்கலாம். அது வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Be healthy, be happy, have a wonderful day for you all. ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி பத்மா.